வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கே டூ எயிட்டீன் பி என்ற தொலைதூர கிரகத்தில் உயிரினங்கள் இருப்பதற்கான அறிகுறிகளை கண்டறிந்துள்ளார் இங்கிலாந்தைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி விஞ்ஞானி நிக்கு மதுசூதன். நாசாவின் ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி மூலம் தனது குழுவினருடன் கே டூ எயிட்டீன் பி கிரகத்தை ஆய்வு செய்ததில் அதில் டைமத்தில் சல்பைடு மற்றும் டைமத்தில் டைசல்பைடு வாயுக்கள் இருப்பதை கண்டறிந்தனர். இவை கடலில் இருக்கும் பாசிகள் வெளியிடும் வாயுக்கள் என தெரியவந்துள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி பாஜகவை சேர்ந்தவர் போல செயல்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழ்மொழி, தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்நாடு ஆகியவற்றிற்கு எதிராக இருப்பதாகவும் பேட்டி. பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசியது தமக்கு கிடைத்த கௌரவம் என அமெரிக்க பெருந்தொழிலதிபர் எலான் மஸ்க் பெருமிதம். இந்த ஆண்டு இறுதியில் இந்தியா வரும்போது நேரில் சந்திக்க உள்ளதாகவும் தகவல். சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சிங்கம் புலியை தத்தெடுத்தார் நடிகர் சிவகார்த்திகேயன். மூன்று மாதங்களுக்கான கவனிப்பு மற்றும் பராமரிப்பு செலவை ஏற்றதாக பூங்கா நிர்வாகம் தகவல். ரிசர்வ் வங்கியின் கையிருப்பில் உள்ள தங்கத்தின் மதிப்பு ஒரே வாரத்தில் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் அதிகரிப்பு. டிரம்பின் வரி விதிப்பை தொடர்ந்து உலகளவில் ஏற்பட்ட பொருளாதார குழப்பத்தால் தங்கத்தில் முதலீடு அதிகரித்து விலை உயர்வு. சியாச்சின் மலை சிகரங்களில் போர் ஜி ஃபைவ் ஜி சேவையை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது இந்திய ராணுவம். கார்கில் மற்றும் லடாக்கில் ராணுவத்தினரின் தகவல் தொடர்புக்காக மொபைல் கோபுரங்கள் அமைப்பு. பிரதமர் மோடி தலைமையில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டை நடத்த தயார் என்று சீனா அழைப்பு. அமெரிக்காவுடன் வர்த்தக போர் நீடிப்பதால் இந்தியாவுடன் உறவுகளை புதுப்பிக்க சீனா விருப்பம். திருப்பதியில் ஏழுமலையானை தரிசிக்க பாத யாத்திரையாக மலையேறி வருபவர்களில் சிலர் மாரடைப்பால் உயிரிழப்பது அதிகரிப்பதால் மலைப்பாதையின் ஏழாவது மைலில் ஆஞ்சநேயர் சிலை அருகே தனியார் மருத்துவமனையின் கார்டியாக் சிகிச்சை மையம் திறக்க தேவஸ்தானம் முடிவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.